உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த 365 நாட்கள் ராகு, குரு, சனி, கேது இந்த கிரகங்களுடைய பயிற்சி இந்த வருஷம் இருக்கிறதுனால இது கம்பைண்டாக என்னென்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஜாதகத்தை அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் டைம் இல்லாதனால கொஞ்சம் ஒருத்தருக்கு 2 பேருக்கு 2 நாள் 3 நாள் ஆகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சிறப்பு. தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது கிரக அடைவுகள் அப்படின்னா, முதல்ல ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துல. வாழ்க்கையில இதை விட ஒரு பாக்கியம் என்ன வேணும் சொல்லுங்க பார்ப்போம், பெரிய பாக்கியம். 4ஆம் இடத்தில் சனி பகவான், 3ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் கேது. இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா வாழ்க்கையில நிறைய பேருக்கு என்னன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து குறைவா இருக்கு. நான் நிறைய உழைக்கிறேன், நிறைய நியாயமா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், ஆனால் வாழ்க்கையில எனக்கு மட்டும் ஆண்டவனே ஏன் இப்படி நடக்குதுன்னு யோசிக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர்கள். ரொம்ப மனசு கஷ்டத்துல இருக்கீங்க, ஏன்டா இப்படி வாழ்க்கையில வாழணும், நம்மளாம் வாழணுமா, தேவையா, நம்ம இதெல்லாம் வந்து இதுக்கு நம்ம இல்லாமே இருக்கலாம், இவ்வளோ பிரச்சனை தேவையா, இவ்வளோ அவமானம் தேவையான்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசி என்பவர்கள். ஆனால் உங்களுடைய நிலைமை மாறிக்கிட்டு இருக்குன்றது உங்களுக்கும் நல்லா தெரியும். நீங்கள் என்னன்னா ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்க்குறீங்க. அந்த பெரிய லெவலில் எதிர்பார்ப்பு எதனால பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் ஒரு மாதிரி நல்லா வாழ்ந்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். நல்லா வாழ்ந்தேன் சார், எல்லாமே கிடைச்சது, நான் எல்லா செல்வமும் கிடைச்சது எனக்கு, வீடு வாங்கினேன், இடம் வாங்கினேன், வாழ்க்கையில் பிஸ்னஸ் நல்லா பண்ணேன், வேலையில் நல்ல பதவிகள் டக்கு டக்கு டக்குன்னு வந்துருப்பீங்க. ஆனால் அப்படியே கரெக்டாக ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே கீழே விழுந்திருப்பீங்க, அப்படியே சுக்குநூறு ஆகிட்டேன் சார். இப்போ குடும்பத்தில் ஒன்றும் நடக்கலை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பெரிய நஷ்டம், என் வாழ்க்கையில் ஏன் தான் அப்படி நடக்குதுன்னு தெரில, வேலை இல்லாமல் இருக்கேன் சார், 2 வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கேன், 3 வருஷமாக வேலை இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடிய 45 வயதை கடந்தவர் நிறைய பேர் இருக்கீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் வாழ்க்கையில். ஏன்னா நான் எங்கே போனாலும் வேலை ஈஸியாக கிடச்சிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில், ஆனால் இப்போ கேட்டால் ஏஜ் ஃபேக்டர்ன்றாங்க, ஏன்னா எடுக்க பாலிசி இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கேன், என்னுடைய வாழ்க்கையே போயிடுச்சு சார், வாழ்வாதாரமே போயிடுச்சுன்னு நிறைய புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர்கள். அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையில் நிறைய தோல்வியை கண்டவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள்.
வாழ்க்கையில் நேர்மையாக இருந்தது தப்பா சார், என் மனைவிக்கு பிடிக்கல, என் கணவருக்கு பிடிக்கல, அதனால் ஒரு ஏமாற்றத்தை அடைஞ்சேன்னு சொல்லக்கூடிய நிலை நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதே போல் சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று பயணம் செய்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் ஒரு வேலை இல்லாத நிலை. சில பேருக்கு வெளிநாடுக்காக பணத்தை கட்டிட்டு அங்கே போயிட்டு கடைசியில் அது கிடைக்காம, இல்லை வெளிங்கேருந்து தரேன் தரேன்னு சொல்லி நிறைய ஏமாற்றங்களை அடைந்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை ராசியாதிபதி குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா உங்க ராசியாதிபதி 7ஆம் இடத்திலிருந்து பார்ப்பது சிறப்பு. எப்பவுமே எல்லா கிரகங்களும் பார்வை ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த பார்வையில முக்கியமான பார்வை இந்த 7ஆம் இடத்து பார்வை. அதுவும் இல்லாமல் குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. ஏன்னா சமசப்தம பார்வையா இருக்கும். உங்க ராசியில சந்திரன் குருவை பார்க்கும், அதே போல குரு சந்திரனை பார்க்கும். இந்த மாதிரி யோகமான ஒரு காலகட்டம் வாழ்க்கையில யாருக்கும் எதுவுமே வராது. ஒரு 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வரப்போகுது, இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷம் உறுதியா இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல கிரகங்கள்லாம் இருக்கு. கேந்திரஸ்தானத்தில் சனி பகவான், இதுக்கு மேல என்னங்க வேணும் சொல்லுங்க பார்ப்போம். அந்த சனி பகவான் கேந்திரத்துல இருக்கும்போது வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். முதல்ல பிரச்சனைகள் உங்களை இருந்து வெளில போகும். சார் அது தீர்ந்தா போதும் சார், எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு அதுல இருந்து வெளில வந்தா போதும், எனக்கு வந்து வீடு பிரச்சனை இருக்கு, இடம் பிரச்சனை இருக்கு, அதுல இருந்து வெளில வந்தா போதும். இது மாதிரி பலவிதமான பிரச்சனையிலேருந்து வெளியில வரக்கூடிய நேரம், பொருளாதாரத்துல ஒரு வெற்றி பெறக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு பணம் போயிடுச்சு, கையில காசு சேவிங்ஸ் வச்சிருப்பீங்க, யாராவது கேட்டிருப்பாங்க கொடுத்துருப்பீங்க, அது அப்படியே போயிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க போயிருப்போம், யாராவது இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பீங்க, அது பணம் வராமல் போயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் நிறைய தனுசு ராசி என்பவர்கள். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த பதவியில வேலை கிடைக்கும் சார், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நீங்க வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா கிடைச்சிரும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல நீண்ட காலமா வேலை இல்லாம இருக்கீங்க அப்படின்னா ஊரை விட்டு வெளில போய் வேலை தேடுங்க. அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, எந்த ஏஜ் ஃபேக்டரியில இருந்தாலும் சரி, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதே போல வெளிநாட்டுல இருக்கீங்களா, வேற ஸ்டேட் போங்க, வேற கண்ட்ரி போங்க, கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி படித்து முடித்து வேலை இல்லாம இருக்கீங்க, மாணவர்கள் இருக்கீங்க, நீங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஸ்டேட்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்ல மட்டும் தேடாம வேற ஸ்டேட்ல தேடுங்க, வேலை கிடைச்சிரும். அதே போல நிறைய பேருக்கு வந்து நான் ஒரு 50 வயசுல வேலை மாற்றம் பண்ணணுமா, 45 வயசு ஆயிடுச்சு என் வேலை மாறணுமா, 55 வயசு ஆயிடுச்சு வேலை மாறணுமா கேட்கக்கூடிய நிறைய தனுசு ராசி என்பவர்கள் இருப்பீங்க. அவங்க எல்லாருமே கண்டிப்பா வேலை மாறிதான் ஆகணும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. வாழ்க்கையில ஏற்றம் வேணும் அப்படின்னா வேலை மாறுங்க. இல்லை சார் அப்படியே இருந்து போயிடுறேன், திடீர்னு வேலையை விட்டு அமிச்சா கூட பரவாயில்ல சார், எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினச்சா ப்ராப்ளம் இல்லை. ஆனால் உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய உங்களுக்கு ஒரு கண்டினியூஸாக ஜாப் இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வேலை மாற்றம் உறுதியாக செஞ்சுக்கங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது, செய்வது சிறப்பு. அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. காரணம் கேட்டீங்கன்னா அவங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு.
10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. இதெல்லாமே ஒரு பெரிய சிறப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு. அப்ப என்ன கேட்டீங்கன்னா தொழில்ல ஒரு மாற்றம் வரும், ஒரு முன்னேற்றம் வரும். பழைய மாதிரி காம்படிஷன் கம்மியாயிடும். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் புலம்புறது என்னன்னா, முத மாதிரிலாம் பிஸ்னஸ்லாம் கிடையாது சார், இப்போ நிறைய கடை வந்துருச்சு சார், நிறைய பிஸ்னஸ் வந்துருச்சு சார், நிறைய பேர் பண்றாங்க சார். காம்படி நான் ஒரு கொட்டேஷன் கொடுத்தா அதோட 10 பைசா கம்மியாக கொடுத்து ஆர்டர் எடுக்கிறவங்க நிறைய இருப்பாங்க சார். எப்பவுமே அது உண்டு, இப்போ மட்டும் கிடையாது, எப்பவுமே உண்டு. நேரம் சரியில்லாதனால உங்களுக்கு கிடைக்கல, ஆனா இப்போ நேரம் நல்லா இருக்கிறதுனால நீங்க துரத்தி துரத்தி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நேரம். அந்த முயற்சியை மட்டும் பண்ணுங்க. எங்க சார் அதுக்கு தான் பணம் இல்லையா சார்? பணம் உறுதியா வரும். யாராவது ஒருத்தர் இன்வெஸ்டர் கிடைப்பாங்க, கிடைக்காமலாம் இருக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் பணம் கொடுப்பாங்க, பேங்க் லோன் கிடைக்கும். நீங்க தேடுங்க. முதல் மாதிரி கிடையாது வாழ்க்கை. இப்ப நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நீங்க இந்த வாட்டி தோக்க மாட்டீங்க. தைரியமா பணத்தை நீங்க பெரட்டிட்டு நீங்க பிசினஸ் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில நிறைய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான வருஷம் இந்த 2025 வருஷம். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நிறைய பேருக்கு நிறைய முன்னேற்றங்கள் வரப்போகுது தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே போல உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும். முதல்ல பயப்படாம நீங்க பிசினஸை பண்ணுங்க, தைரியமா கடன் வாங்கி கூட பண்ணுங்க. நான் எப்பயும் கடன் வாங்கி பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேன். ஆனா இந்த வருஷம் நீங்க கடன் வாங்கி பண்ணா கூட ஜெயிச்சிருவீங்க. லாபம் வரும். லாபம் தான் என்ன பண்ண போறீங்க? கடன் கட்ட போறீங்க, பெரிய விஷயமே கிடையாது. அதே போல இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய தீர்வு வரும் சார். முதல்ல அது வந்து கணவன் விட்டுட்டு போயிட்டாங்க, மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, அது யாரா இருந்தாலும் சரி, அவங்களாம் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு நேரம். கொஞ்சம் வெயிட்டிங் பீரியட் கொடுங்க, தப்பு இல்லை. இல்லை சார் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, டைவர்ஸ்லாம் பண்ணிட்டேன் சார், ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுன்னா சிறப்பு. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை தீரப்போது, உங்க நிம்மதியான ஒரு அமைப்பு வாழ்க்கையில சில பேருக்கு இருக்கு. ஏன்னா சில ஜாதக அமைப்பு எப்படின்னா இரண்டாம் திருமணம் தான் நிலைக்கிற மாதிரிலாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அது மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகமா உங்களுக்கு இருக்கலாம். அதனால நீங்க அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க, தப்பு இல்லை. அதே போல நீண்ட காலமா திருமணம் ஆகாதவர்கள், முக்கியமா பாத்தீங்கன்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திர அன்பர்கள், பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் தட்டி போயிட்டே இருக்கும். ஏதோ ஒரு காரணத்துல நீங்க பார்த்து ஓகே சொன்னா அவங்க வேணான்றவாங்க, அவங்க பார்த்து ஓகே சொன்னா நீங்க வேணான்றீங்க. இந்த பிரச்சனைகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் திருமண யோகம் உறுதியா உண்டு. என்னன்னா கொஞ்சம் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிங்க. வரும்போதே மாப்பிள்ளை அப்படி வரணும் இப்படி வரணும்னு நினைச்சா என்ன ஆகணும், அது நடக்காது. வரும்போதே பொண்ணு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைச்சா நடக்காது. இதனாலதான் நிறைய பேருக்கு தட்டி போயிட்டே இருக்கு. நீங்க அது மாதிரி பார்க்காம உங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி பாருங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. உங்க ஃபேமிலி பேக்ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி பாருங்க, தப்பு கிடையாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா உறுதியா இந்த வருஷம் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கு. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அது இடம் பிரச்சனை, வீடு பிரச்சனை, எதுவாக இருக்கணும். இடம் விற்க முடியல இருக்கலாம், வீடு விற்க முடியலன்னு இருக்கலாம், எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி ஆகி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய காசு வரும். உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்க போறீங்க. வேற ஒரு இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வருஷமா இருக்கு. நீங்க இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். அதே மாதிரி வீடே இல்லை அப்படின்னா இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்க, வீடு வாங்காம போக மாட்டீங்க. கண்டிப்பா இந்த வருஷம் உறுதியா வீடு கிடைச்சிரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நீங்க அது லோனே போட்டு வாங்கலாம், தப்பு கிடையாது, வாங்கிடுவீங்க. ஆனா ஒரு வீடு மாற்றம் இருக்கு, கண்டிப்பா உறுதியா செய்யுங்க. ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, கட்டுங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமா இந்த வருஷம் இருக்க போது.
மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அடுத்த 365 நாட்கள் வரப்போது. ஜாக்கிரதையா இருங்க, வெற்றியை பெறுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு செல்வ வளத்துடன் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்தில் கூட கிரகநிலை தந்தார் போல. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பு சரியில்லாதனால, அதேமாதிரி தசாபுத்தி, ராகு தசா, கேது தசா, சனி திசை, புதன் திசை, இதனால சில பேருக்கு பிரிவினை, கடன். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பிரிவினை கடன் தான் இந்த நிறைய அன்பர்களுக்கு இந்த தசா புத்திகள் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்கு. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறது நான் பார்க்கறது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு டீட்டெயிலான 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான PDF ரிப்போர்ட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கறது எல்லாருமே கற்றுக்கலாம் அப்படின்னு இப்போ வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன முறைகளை, சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அதே போல் கோயில்களுக்கு பார்க்கப்படும் தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.